அடடடா, கிரிக்கெட் உலகமே உறைஞ்சு போய் நிக்குது. என்னடா நடக்குது இந்த ஐபிஎல்ல? பாயிண்ட்ஸ் டேபிள் தலைகீழா மாறிடுச்சு. எத்தனையோ திருப்பங்கள், எத்தனையோ ட்விஸ்டுங்க. நம்ம ஹார்ட் பீட் எகிரி மனசு படபடன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்துல அடுத்த நொடி என்ன நடக்கும்னே தெரியலைங்க. ஒவ்வொரு மேட்சும் ஒரு மினி ஃபைனல் மாதிரி இருக்கு. இப்படி ஒரு பரபரப்பான சூழ்நிலையில ரொம்பவே ஒரு முக்கியமான கேள்வியோட தான் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்திருக்கேன். மும்பை இந்தியன்ஸ் Eliminator-ல எந்த அணியை எதிர்கொள்ள போறாங்க? ஆர்சிபி அவங்க தப்பிப்பாங்களா? இந்த கேள்விக்கான பதிலை தேடி நம்ம பயணம் தொடங்குது. வாங்க, தாமதிக்காம உள்ளே போலாம். இந்த ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து சீசன்ல நம்ம மும்பை இந்தியன்ஸ் டீம் இருக்கே, கடைசி லீக் மேட்ச்ல பஞ்சாப் கிட்ட தோத்து இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள்ல நாலாவது இடத்துக்கு வந்துட்டாங்களாம். பாத்தீங்களா, சின்ன கோட்டை விட்டாலும் என்ன ஆகுதுன்னு. இதனால அவங்களுக்கு குவாலிஃபயர் ஒன்றுல விளையாடுற வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. இப்போ அவங்க Eliminator சுத்துல களமிறங்க போறாங்க. இது வெறும் ஒரு மேட்ச் இல்லைங்க, இது நாக் அவுட் மேட்ச். ஒரு சின்ன தவறு கூட அவங்களோட ஐபிஎல் கனவை அப்படியே முடிவுக்கு கொண்டு வந்துடும். மும்பை இந்தியன்ஸ்க்கு இப்போ பயங்கர நெருக்கடிங்க. பதட்டத்திலேயே இருப்பாங்க போல. பஞ்சாப் மேட்ச்ல தோத்ததுக்கு அப்புறம் நம்ம ஹர்திக் பாண்டியா என்ன சொன்னார் தெரியுமா? அவர் குரல்ல ஒரு ஆதங்கம், ஒரு ஏமாற்றம் அப்படியே தெரிஞ்சிச்சுங்க. இந்த பிட்ச்ல நாங்க இன்னும் இருபது ரன் கம்மியா எடுத்துட்டோம். கடந்த சில நாளா நல்லா ஆடிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு அப்படி அமையல. நாங்க அஞ்சு கோப்பை வென்றிருக்கோம். அஞ்சு முறையும் இந்த பயணம் ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. கொஞ்சம் அசந்தாலும் மத்த டீம் நம்மள முந்திருவாங்க. நான் என் பிளேயர்ஸ் கிட்ட ஒண்ணுதான் சொல்லுவேன், தப்புல இருந்து பாடம் கத்துக்கோங்க. இப்போ நாக் அவுட் மேட்ச் இருக்கு, அதோட சவால்களை ஏத்து விளையாடணும். எங்க டீம்ல என்ன பிரச்சனைன்னு பேசுவோம். எங்க பேட்ஸ்மேன்ஸ் இன்னும் திறமையை காட்டி இருபது ரன் எக்ஸ்ட்ராவா அடிக்க முயற்சி செய்யணும். இன்னைக்கு பிட்ச்ல பெருசா மாற்றம் இல்ல, அதனாலதான் அஸ்வினியை யூஸ் பண்ணோம். எங்க பவுலிங்கும் இன்னைக்கு எடுபடல. பஞ்சாப் பிளேயர்ஸ் சூப்பரா ஷாட் அடிச்சாங்க. இனிமே நல்லா விளையாட முயற்சி செய்வோம். எங்க பேட்டிங்க்கு எது கரெக்டான ஃபார்முலான்னு யோசிப்போம். இப்போ நாங்க டென்ஷன் ஆகல. நாலு நாளைக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே மாதிரி ஒரு சூழல்ல தான் இப்போவும் இருக்கும் அப்படின்னு ஹர்திக் சொன்னார். பாத்தீங்களா எப்படி பேசுறாருன்னு? ஒரு பக்கம் டீம் கஷ்டப்படுது, இன்னொரு பக்கம் இந்த கவலை வேற. ஆனா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பஞ்சாப் அணியை வழிநடத்தின ஸ்ரேயாஸ் ஐயர் இருக்காரே, பதினொன்று வருஷத்துக்கு அப்புறம் அவங்கள பிளே ஆஃப் சுற்றுக்கு கொண்டு வந்தது மட்டும் இல்லாம இப்போ முதல் ரெண்டு இடத்துல டீம் வர வச்சு முதல் குவாலிஃபயர் போட்டிக்கு தகுதி பெற வச்சிருக்காரு. அடேங்கப்பா, இது பஞ்சாப் அணிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிங்க. சம கெத்து காட்டிட்டாரு. இதனால பஞ்சாப் அணி குவாலிஃபயர் ஒன்றுல தோத்தாலும் அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்டம்னாலும் இவங்கதான். ஸ்ரேயஸ் ஐயர் டெல்லி, கொல்கத்தாவுக்கு அப்புறம் இப்போ பஞ்சாப் அணியையும் பிளே ஆஃப்க்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. பஞ்சாப் அணி முன்னாடிலாம் ஒரு பலம் கம்மியான அணியா, பிளேயர்ஸ சரியா பாத்துக்காத அணியா தான் பேசப்பட்டுச்சு. ஆனா இந்த வாட்டி ரிக்கி பாண்டிங் கூட சேர்ந்து ஸ்ரேயாஸ் ஐயர் அணியோட தலையெழுத்தையே மாத்திட்டாருங்க. என்ன ஒரு மேஜிக் பாருங்க. மும்பை மேட்ச்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஸ்ரேயாஸ் பஞ்சாப் அணியோட வெற்றி பத்தி என்ன சொன்னார் தெரியுமா? ஒவ்வொரு பிளேயரும் சரியான நேரத்துல முன்னேறினாங்க. முதல் மேட்ச்ல இருந்தே எந்த சூழ்நிலையிலும் ஜெயிக்கணும்னு ஒரு மைண்ட் செட்ல இருந்தோம். நாங்க தோத்துட்டு இருக்கும் போது கூட பிளேயர்ஸ் அவங்க கைய தூக்கி என்னால முடியும்னு பங்களிப்பு கொடுத்தாங்க. பயிற்சியாளர்கள் குழுவுக்கும் அணி நிர்வாகத்துக்கும் என் பாராட்டுக்கள். ரிக்கி பாண்டிங் பிளேயர்ஸ மேனேஜ் பண்றதுல அற்புதமா செயல்பட்டார். எனக்கு நம்பிக்கை வர்றதும் முக்கியம். ஆரம்பத்துல கிடைச்ச வெற்றிகளால அது நடந்துச்சு. அவங்க கூட பேசிட்டே இருந்தேன். பிளேயர்ஸ் கூட நல்ல உறவுகளை வச்சுக்கணும். ட்ரெஸ்ஸிங் ரூம் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிற மாதிரி உணர்ந்தேன். ஆறு புது பிளேயர்ஸ விளையாட வச்சது. பிரியன்ஷ் ஆரம்பிச்ச விதம் அற்புதமா இருந்துச்சு. இளம் பிளேயர்ஸ் பயம் இல்லாதவங்க. அவங்க பிராக்டிஸ்ல தேவையான விஷயங்களை சரியா செஞ்சாங்க. அதோட ரிசல்ட்ஸ் இப்போ கிரவுண்ட்ல தெரியுது.
இன்னிங்ஸ் மட்டும்தான் அவரோட இடம் மாறி மாறி இருந்துச்சு. அவர் புது பந்தை விளையாட விரும்புறதால அவரை நிறைய பந்துகள் விளையாட வைக்கணும்னு நினைச்சேன். அது அற்புதமா வேலை செஞ்சுச்சு. அவர் எதிரணிக்கு அழிவு தரக்கூடியவர். சிறந்த மனப்பான்மையுடன் முக்கியமான போட்டிகள்ல அதிரடி காட்டக்கூடியவர்ங்கிறது எங்களுக்கு தெரியும். ரிக்கியும் நானும் கடந்த சில வருஷமா நல்ல நட்புறவு வச்சிருக்கோம். அவர் எனக்கு நிறைய சுதந்திரம் கொடுக்கறாரு அப்படின்னு ஸ்ரேயாஸ் நெகிழ்ச்சியா சொன்னார். அவரோட பேச்சில் ஒரு தன்னம்பிக்கையும் அணியை வழிநடத்தின பெருமையும் அப்பட்டமா தெரிஞ்சுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு கேப்டன் கிடைக்கிறது ரொம்பவே அதிர்ஷ்டம். சரி நண்பாஸ், இப்போ மும்பை இந்தியன்ஸை எலிமினேட்டர்ல எதிர்க்க போறது எந்த அணி? ஆர்சிபி தப்பிக்குமா? இந்த ரெண்டு டீமோட பயணமும் ஒருவிதமான உணர்ச்சிமயமானதா இருக்கு. மும்பை தன்னோட அஞ்சு கோப்பை வரலாற்றை காப்பாத்திக்க போராடும். ஆர்சிபி தங்களோட முதல் கோப்பை கனவுக்காக ஒவ்வொரு போட்டியிலும் உயிரை கொடுத்து விளையாடும். இந்த கிளைமாக்ஸ்ல யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் அடுத்த ரவுண்டு போவாங்க? யார் வீட்டுக்கு போவாங்க? உங்க மனசுல என்ன இருக்கு? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம Golden Cricket Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற அடுத்த பரபரப்பான அப்டேட் உங்களை உடனே வந்தடையும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹாப்பி கிரிக்கெட்டிங் நண்பாஸ்.